Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 11ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரையுடைய 28ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை வீக்கெண்டுடைய ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய நாளுங்க. வீக்கெண்ட் ஸ்டார்ட் ஆகக்கூடிய நாளைய சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நாளை நாள் என்ன விசேஷமான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தியானது வருதுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தி சனிக்கிழமை, அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்திங்க. இந்த சதுர்த்தியில நாளை நாள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா விநாயகர் தாங்க வழிபாடு செய்யணும். சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகருக்கு உகந்த நாளுங்க. விநாயகரை இந்த சதுர்த்தி நாளில் வழிபாடு செய்தால் சகல விதமான தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். மெயினாக சனியால் ஏற்பட்ட தோஷங்கள் நாளை நாள் நீங்கிறதுக்கு சனி பகவானையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. சனி பகவானையும் விநாயகரையும் நாளை நாள் ஒரு சேர கோவிலில் போய் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய தோஷங்கள் அத்தனையுமே நிவர்த்தியாகும். அதனால நாளை நாள் சனி பகவானையும் விநாயகரையும் வணங்குங்க. நாளை நாளுடைய சிறப்பு சதுர்த்தி விரதங்க. நாளை நாள் வணங்க வேண்டிய தெய்வம் இவங்கெல்லாம் தாங்க. ஸோ நாளைய இந்த சனிக்கிழமை நவக்கிரகங்கள் இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு அதிரடியாக இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப தனுசு ராசிக்காரங்க நடந்து நாளை ஒரு நாள் பலன் அடைஞ்சுக்குங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பயணம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். நாளை நாள் பயணங்கள் நீங்கள் எது வேணாலும் மேற்கொள்ளலாங்க. ஸோ எந்த மாதிரியான பயணங்கள் மேற்கொண்டாலும் அந்த பயணங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ உடல் ரீதியாக உங்களுக்கு மாற்ற வேணும்னு பயணம் செய்கிறீங்களா, மாற்றம் கிடைக்கும். இல்லை மன ரீதியாக மாற்ற வேணும்னு பயணம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு மாற்றம் உண்டாகும். இப்படி நாளை நாள் நீங்கள் எந்த விஷயத்துக்காக பயணம் செய்கிறீங்களோ அந்த பயணம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். நாளை நாள் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். அந்த மாதிரி கிரகங்கள் நாளை நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் நாளை நாள் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் போது நிறைய சேஃப்டி ப்ரிகாஷன் எடுத்துகிட்டு போகணும். அதாவது நிறைய உங்கள் உடைமைகளை பாதுகாக்கிற மாதிரி பொருட்களை வந்து கம்மியாகவும் நல்லா எடுத்துகிட்டு போகக்கூடிய பொருட்களை பாதுகாக்கவும் வைத்துக்கொள்ளணும். அது நாளை நாள் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பயணங்கள் மேற்கொள்வது பிரச்சனை இல்லை. பயணங்கள் போது எடுத்துக்கொண்டு போகக்கூடிய பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக்கணும். அதே போல் உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஸோ உறவினர்கள் வழியில் நாளை நாள் என்ன வேணுமோ அதை வந்து கேட்கலாம். ஸோ நாளை நாள் உறவினர்கள் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டோடு இருப்பாங்க. அதே போல் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய இடையே நாளை ஒரு நாள் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா நீங்கள் நிறைய விஷயங்களை நாளை நாள் அனுசரித்து செல்லணும், நிறைய விட்டு கொடுத்து செல்லணும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளங்கள் எதுவும் வராது. அதே போல் ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். அதனால் ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகளில் நாளை நாள் நீங்கள் பெருசாக வந்து கவலைப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் பழைய வாகனங்களை மாற்றுறது, பழைய வாகனங்களை புதுப்பிக்கிறது, பழைய வாகனங்களை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி எது வேணாலும் நாளை நாள் பண்ணலாம். எது பண்ணாலும் நாளை நாள் உங்களுக்கு பாதிப்பு வராது. அதுக்கப்புறம் திறமைக்கேற்ற உயர்வு நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ திறமையை மட்டும் காட்டாமல் மட்டும் இருக்காதீங்க. எதிலும் உங்கள் திறமையை வந்து காட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் காட்டக்கூடிய திறமை தான் உங்களுக்கு பயங்கர வளர்ச்சி வந்து கொடுக்கும். உத்தியோக பணிகளில் கூட நாளை நாள் மதிப்பானது அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் நாளை நாள் என்ன நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அதை வந்து நாளை நாள் பண்ணுங்க. மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பல நாள் கழித்து அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நாள், அதாவது வெற்றி நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான சனிக்கிழமை உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பார்க்கும்போது சிவப்பு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்க்கும்போது 9 என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசை பார்க்கும்போது வடமேற்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதாங்க சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க. நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா எண்ணங்கள் கைகூடும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அனுசரித்து செல்லணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் மதிப்பு அதிகரிக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. ஸோ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எண்ணி சில பணிகள் எடுத்தபடி நிறைவேறும். மறைமுகமான எதிர்ப்புகளை வச்சுக்கொள்வீங்க. செயல்பாடுகளை இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். சிந்தனையுடைய போக்கில் இருந்து வந்த குழப்பம் விலகும். வீட்டுடைய தேவைகளை இருந்து நிறைவேற்றி வைக்கணும். ஆரோக்கிய சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. ஸோ நன்மை நிறைந்த ஒரு அதிர்ஷ்ட நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தும். தனவரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்கள் அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். வியாபார அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஸோ செலவு நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க.
அடுத்ததாக மிதுன ராசி. செயல்பாடுகளில் இருந்து வந்த ஒரு விதமான மந்தத்தன்மை வெளிப்படும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். முன் யோசனையின்றி செயல்படுவதை குறைத்துக்கொள்ளணும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளணும். மனதில் புதுவிதமான செயல் திட்டம் பிறக்கும். விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. திருப்பணி சார்ந்த செயல்பாடுகளை ஈடுபாடு ஏற்படும். புதிய பொருட்களை வாங்கி மகிழும். அயல்நாட்டு தொடர்பான பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழலாம். தனிமை சார்ந்த செயல்களில் மனம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஈடுபடுறது தவிர்க்கணும். புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கணும். உபரி வருமானம் குறித்த முயற்சிகள் கைகூடும். ஸோ அனுகூலம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்பு ஏற்படும். மனதை உறுத்தி சில பிரச்சனைகளுக்கும் தெளிவு பிறக்கும். எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் மூலம் நன்மை உண்டாகும். கால்நடை வளர்ப்பு துறைகளில் லாபம் கிடைக்கும். கடினமான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். புதுமையான விஷயங்களை ஆர்வத்தோடு கலந்து கொள்ளணும். ஆதரவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். தொழில் அபிவிருத்திக்கான முயற்சி அதிகரிக்கும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து இந்த குழப்பம் குறையும். உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய அறிமுகம் உண்டாகும். மறைமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளணும். சுப நிறந்த நாளுங்க. அதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அடுத்ததாக துளாராசி. தடைப்பட்ட சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களை இருந்து வந்த இழுப்பறிகள் குறையும். பேச்சுக்களை சற்று கவனம் வேண்டும். உத்தியோக பணிகளில் உயர்வுக்கான சூழல் உண்டாகும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். கால்நடை பணிகளில் ஆதாயம் மேம்படும். வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் அனுபவம் ஏற்படும். ஸோ தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. பணிகளை கவனத்தோடு செயல்படணும். வித்தியாசமான கற்பனை சிந்தனைகளை குழப்பம் ஏற்படும். எதிலும் கோபமின்றி செயல்படணும். கலைத்துறைகளில் புதிய அனுபவம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். பிள்ளைகளால் அலைச்சல் அதிகரிக்கும். கடன் சார்ந்த விஷயங்களை விவேகம் வேண்டும். ஸோ தேடல்கள் நிறைந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக மகர ராசி. வியாபாரத்தில் வேலையாட்கள் மூலம் மாற்றங்கள் உருவாக்கணும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். கடன் சார்ந்த சில உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் வெளியில புரிதல் உண்டாகும். சுபகாரிய தொடர்பான பயணங்கள் ஈடேறும். உத்தியோக பணிகளில் திறமைகள் வெளிப்படுத்தணும். ஸோ நாளை நாள் தானே நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. இலக்கிய சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழலாம். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்ள முடியும். முயற்சிக்குண்டான புதிய வாய்ப்பு கிடைக்கும். வருவாய் மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். மனதில் தீர்க்கமான முடிவு பிறக்கும். நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடைசியா மீனராசி. இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். கற்பக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் அமையும். தனவரவுகளில் கையிருப்பு அதிகரிக்கும். அனுபவமிக்கவர்களுடைய ஆலோசனை தெளிவை ஏற்படுத்தும். மனக்கவலையில் ஒரு விதமான ஈர்ப்பு உண்டாகும். புதிய வேலைகளில் இருந்து வந்து தடை தாமதம் குறையும். மொத்தத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைத்து உங்களுக்கான வருமானம் நாளை நாள் உயரக்கூடிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த சனிக்கிழமை எந்த மாதிரி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா இந்த பலனை வந்து அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை மறக்காமல் சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.